உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே கயிலை K Gowinthin இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி குறித்த சூடுகுடி கோதி நச்சர் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின Sriram Sastram, Sri Andal Vastu cofounder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் இன்டர்நேஷ்னல் vastu அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார் என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க, ஒன்றுமே புரிய மாட்டேங்க சார் நீங்கள் சொல்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? புரியிறவங்களுக்கு புரிஞ்சால் சரி சார். நிச்சயமாக வேல் வாசத்தில் அற்புதமான பதிவு சொல்ல போகிறேன். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம உலகத்தில் இன்றைக்கி தலை நிமிர்ந்தக்கூடிய விஷயத்த இன்றைக்கி பாஸ்மதி அரிசியை ஐயா வந்து அதாவது இந்திய கவர்மெண்ட் வந்து அந்த கப்பலை வந்து அமெரிக்காலேருந்து வாபஸ் வாங்கிடுச்சு. இந்தியாவில் எங்களுக்கு ஒரு மரியாதை இருக்குது, உலக நாடுகளுக்கு மிகப்பெரிய லெவலில். அதாவது பாஸ்மதி கப்பலில் அரிசியில் இருந்த அரிசி அவ்வளவுமே ரிட்டர்ன் எடுத்துட்டாங்க. ஏன்னா மரியாதை, இந்தியன் என்று சொல்லடா, உலகத்தில் தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு எனக்கு நீ மரியாதை தரணும்டா, நான் மட்டும் என்னடா சும்மாவாடா சொம்பியாடா அப்படின்னு நினச்சி சூப்பரான விஷயத்தை செஞ்சுருக்காங்க. மிகப்பெரிய சல்யூட் அடிச்சுங்க. எப்பயுமே நம்ம தேசபக்தோடு இருக்கணும். நம்ம தேசப்பற்று, வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிற விஷயத்துல தேசப்பற்றோடு இருக்கணும். நம்ம தமிழன் தான் இல்லைன்னு சொல்லல, ஆனால் இந்தியன் என்று சொல்லடா, திமிரா நில்லடா அப்படிங்கிற விஷயம் தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்னன்னா இந்தியாவினுடைய தேச சின்னங்களும் குறிப்பிட்ட ஆண்டுகளும், ஒரு சில பேருக்கு குறிப்பிட்ட ஆண்டு தெரியாது, தேசிய சின்னம் எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம தேசிய கீதை எது தெரியுங்களா? உண்மையிலே ஜனகன அந்த பாட்டு பாடுறது. அப்புறம் தேசிய பாடல் வந்தே மாதரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தேசிய சின்னம் அசோக சக்கரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தேசிய கொடி மூவர்ண கொடி. இது 1947 உருவாக்கப்பட்டது தான் தேசிய வர்ண கொடி. அது வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1950. அப்புறம் தேசிய காலண்டர் எதுன்னு கேட்டிங்கன்னா சக வருஷம். இது யாருக்குமே தெரியாது சக வருஷம். தேசியனுடைய விலங்கு எது தெரியுங்களா? புலி. அது எப்போ உருவாகுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1973. தேசிய நதி எது தெரியுங்களா? கங்கை. அது எப்போ உருவாக்குனாங்க சார் அதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2008. தேசிய பறவை எது சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மயில். அது எப்போ சார் உருவாக்குனாங்க? 1963. தேசிய மலர் எது சார்? அது எதுனா தாமரை, 1950. தேசிய மரம் எது சார்? ஆலமரம், 1950 உருவாக்கியிருக்காங்க. தேசிய கனி எது சார்? மேங்கோ, 1950 உருவாக்கியிருக்காங்க. பறவை பாரம்பரிய விலங்கு எது சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய விலங்கு யானை சார். அடுத்தது சார் நம்ம நாணய சின்ன, நாணயத்தை எப்போ சார் கொண்டு வந்தாங்க? நாணய சின்ன எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் 2010 தான் கொண்டு வந்தாங்க. இதை விட ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது சார்.
இதுதான் சார் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இப்போனா இப்போ இல்லை, நான் சொல்லக்கூடிய 2012 கொண்டு வந்திருக்காங்க சார். சார் என்ன சார் கொண்டு வந்தாங்க? இதெல்லாம் கொண்டு வந்தாங்க, இதை போய் எப்படி சார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்களா, தேசிய நுண்ணுயிர் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் சார் நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயம். உங்களுக்கு உண்மையாக பேசுகிறேன் சார். நம்ம நினச்சிக்கிட்டோம், நம்ம முன்னோர்கள்லாம் கண்டுபிடிச்ச விஷயத்தில் நிறைய விஷயங்கள் மறந்துட்டோம். இப்போ தேசிய கீதம் தெரியும், தேசிய பாடல் தெரியும், தேசிய சின்னம் தெரியும், தேசிய கொடி தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி தேசிய கேலண்டர் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், தேசிய விலங்கு தெரிஞ்சுக்கலாம், தேசிய நதி தெரிஞ்சுக்கலாம், தேசிய பறவை தெரிஞ்சுக்கலாம், தேசிய மலர் தெரிஞ்சுக்கலாம், தேசிய மரம் தெரிஞ்சிருக்கலாம், தேசிய கனி தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் பாரம்பரிய விலங்கும் தெரிஞ்சிருக்கலாம், தேசிய விலங்கு எதுன்னு. அப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தில் நாணய சின்னம் எதுன்னு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் நான் சொல்லக்கூடிய தேசிய நுண்ணுயிரி எதுன்னு நீங்கள் நிச்சயமாக தெரிஞ்சுக்கணுமா சார்? இன்னைக்கு இந்த பதிவுக்குள்ள வாங்க சார். சார் அந்த நுண்ணுயிரி எது சார், தேசிய நுண்ணுயிரி அப்படின்னு கேட்டால், நம்ம முன்னோர்கள்லாம் பாருங்களேன் அசால்ட்டா விஷயம் செஞ்சாங்க. கையில வந்து அழகா என்ன பண்ணாங்க, ஜம்முன்னு ஆட்டுக்கல் அம்மிக்கல்ல உட்காந்து, ஆட்டுக்கல்ல உட்காந்து அரிசியை போட்டு மாவை போட்டு அரைச்சு அள்ளி போட்டாங்க, உளுந்தை போட்டு அரைச்சாங்க, மாவை போட்டு அரைச்சாங்க, இதை வந்து கரைச்சாங்க. அப்போ கரைச்சாங்களே, இது எப்படி சார் இந்த கரைச்சது மாவு எப்படி பொங்குது? ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஒரு பாலை தூக்கி ஊத்துறாங்க சார், அது உறையுது சார், தயிராகுது சார். அந்த தயிர் திருப்பி செய்கிறாங்க சார், வெண்ணெய் கிடைக்குது சார். அந்த வெண்ணெய் திருப்பி செஞ்சால் நெய் வருது சார். இதெல்லாம் என்ன சார் காரணம்? சரி, இதெல்லாம் விட்டு தள்ளியா, நீ சாப்பிட்றியா சாப்பாடு, இந்த வாயில என்ன இருக்கியா, வயிற்றுல என்ன இருக்கியா, வயிறு எப்படியா சாப்பாடை செரிமானம் பண்ணுது, இதை தான் ஏன் கண்டுபிடிச்சான் நம்ம ஆளுங்க. இதை 2012 இதை வந்து என்ன பண்ணாங்க, நிச்சயமா இந்த நுண்ணுயிரியை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா தேசிய நுண்ணுயிரி ஆக்குனாங்க. என்ன சார் அது? சார் அதை சொல்லாம நீங்க பாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே சார், என்னன்னு சொல்லுங்க சார் அப்படின்னா, நம்ம உணவுப் பொருட்களை நிறைய இருக்கு, புளித்த உணவுல தான் ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. நம்ம உடம்புக்குள்ள, நம்ம கையில, நம்ம காட்டுல, நம்ம குடிக்கிற தண்ணியில, எல்லாத்துலேயும் இருக்கு. அப்ப வாயில இருக்கக்கூடிய விஷயம், வயிறுல செரிமானத்துக்கு உண்டான விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா லாக்டோ பென்சியாஸ் அப்படிங்கிற நுண்ணுயிர் தான். கரெக்டா? இதுதான் உண்மையான விஷயங்க. இதை எப்ப சார் கண்டுபிடிச்சாங்கன்னா 2012 கண்டுபிடிச்சாங்க. இதுதான் நம்ம செய்யக்கூடிய விஷயம். ஒரு பாலை தயிராக்குற விஷயம், ஒரு தயிரை அதுலேருந்து வெண்ணெயாக்குற விஷயம். அந்த பால்லையும் இருக்கு, அந்த தயிர்லையும் இருக்கு, அந்த வெண்ணெயிலையும் இருக்கு. நம்ம பால் தயிர் உண்டா நமக்கு என்னன்னா செரிமானம் நிறைய ஆகும்னா அதுல நிறைய பாக்டீரியா இருக்கு, நுண்ணுயிர் இருக்கு. இப்போ இந்த நுண்ணுயிரியை தான் ரொம்ப அற்புதமான நுண்ணுயிரி. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம நாட்டு மாட்டு பாலை விட்டுட்டு இன்னைக்கு ஜெர்சி மாட்டு பாலை வாங்கி குடிச்சிட்டு இருக்கோம். நம்ம செய்யக்கூடிய விஷயம் இதுதான். அப்ப நாட்டு மாட்டு பாலை மறந்துட்டோம், ஜெர்சி மாட்டு பாலை வாங்கிச்சோம். நம்ம முன்னோர்கள்லாம் நல்லா இருந்தான், ஜம்முன்னு இருந்தான், சிங்கம் போல இருந்தான், சீரும் சிங்கம் போல, அதாவது சிங்க நடை போட்டு நடந்து வர்ற வாழ்க்கையில இருந்த நம்ம ஆள் எல்லாமே இன்னைக்கு சொங்கி மாதிரி ஆயிட்டான். என்ன சார் காரணம்? எல்லாம் ஜெர்சி மாட்டில் தான் இருக்கு விஷயம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நாட்டு பசு மாடு நிச்சயமா செய்யணும். நாட்டு பசு மாட்டு பால் வாங்கி குடிக்கிறது, அந்த பாலில் தயிர் போட்டு அந்த தயிரில் வெண்ணெய் எடுத்து நெய் சாப்பிட்றதுலாம் ஒரு பெரிய அற்புதமான விஷயம்.
சார் இந்த ஜெர்சி நல்லது தானே சார் அப்படின்னா, பால் ஜெர்சிங்கிறது எதோட எதை கனெக்ட் பண்ணுறாங்கிறது தான் விஷயம். அப்போ ஒரு பெண் வந்து பெரிய லெவலில் விஷயம் அடையிறா அப்படின்னா இந்த நுண்ணுயிரியால் தான் நடக்குது. அப்போ இதுதான் உண்மை. பெண்ணுக்கே பெரிய போற்றக்கூடிய விஷயம். அவங்க கையில் நிறைய அந்த நுண்ணுயிரி இருக்கும். அப்போ நம்ம சோப்பு போட்டு குளிச்சா நம்ம உடம்பு போகுமா, பளபளன்னு ஆகுமான்னு ஆகாது. இந்த நுண்ணுயிரி நம்ம கையிலேயே இருக்குது. நம்ம இந்த கையில் தேய்ச்சாவே நம்ம உடம்பு சுத்தமாயிடும். அப்போ சோப்பு போட்டால் தான் நம்ம உடம்பு சுத்தமாகுமா அப்படிங்கிற விஷயமும் கிடையாது. அப்போ இது மிகப்பெரிய அற்புதமான ஒரு கடவுளுடைய படைப்புல மனிதனுக்கு தேவையான, மனிதனு கிடையாது, பூமிக்கே தேவையான விஷயங்களை, அற்புதமான விஷயங்களை என்ன பண்ணியிருக்கான் இறைவன் படைச்சிருக்கான். இதை நம்ம ஆளுங்க தேசிய சின்னமாக மாற்றிட்டாங்க. லாக்டோ பென்சிலியஸ் அப்படிங்கிற விஷயத்த நுண்ணுயிரிய 2012 தேசிய சின்னமாக வச்சுக்கிட்டாங்க. அதனால நம்ம சத்து மிகுந்த பொருட்கள் எல்லாத்துலேயுமே இந்த நுண்ணுயிரி இருக்கு. நிச்சயமா ஒரு பெரிய லெவலில் ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். நான் சொல்லக்கூடிய விஷயம்தான், நம்ம நல்ல உணவுப் பொருட்களை தயார் பண்ணி நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழும் பொழுது, வாழ்க்கை பின்னி பிதந்து வாழும் பொழுது நல்லா இருக்கும். நம்ம பழைய பொருட்களை எல்லாமே விட்டுட்டு பீஸா பர்கர்னு பீஸா பர்கர் பின்னாடி அலைய ஆரம்பிச்சிட்டோம். அதோட KFC பின்னாடி ஆரம்பிச்சிட்டோம். நாக்குக்கு என்னைக்கு சுவை கொடுக்க ஆரம்பித்தோமோ அதோட நம்மளுடைய உடல்லாம் ஆரோக்கியம் போயிடுச்சு. உண்மையிலே சொல்கிறேன், நல்ல நாட்டு மாடை வாங்கி ஒரு மாடை வாங்கியாவது நீங்கள் கண்ணு போட்டு நிச்சயமாக பால் குடிச்சு பாருங்கள். ஆரோக்கியமான விஷயம், பயங்கரமான விஷயம், அற்புதமான நுண்ணுயிர்கள் அதில் இருக்குது. ஒரு பெரிய மாற்றம். நைட்டு இரவு தூங்கும் பொழுது பால் சாப்பிடுங்க. நம்ம அதாவது மருத்துவர் சொல்லக்கூடிய விஷயத்தை விட நம்ம வந்து நம்ம முன்னோர்கள்லாம் நல்லா இருந்தாயா, நம்ம தாயா வீணாக போயிட்டோம். உண்மையாக சொல்கிறேன். அன்றைக்கி செல்ஃபோன் இல்லாத காலத்தில், ஃபோன் இல்லாத காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் எவ்வளோ பெரிய விஷயங்களை உருவாக்கி ஜம்முன்னு இருந்தான். நம்ம இன்னைக்கு அதை தின்னா பித்தம் தீருமா, இதை தின்னா பித்தம் தீருமா, ஐரோப்பிய கலாச்சாரம் பின்னாடி போய் நம்ம நாயும் பேயுமா அலைஞ்சிக்கிட்டு என்ன அந்த கோக்கையை வாங்கிக்கிட்டு, அந்த இதில் பீஸா பர்கரை வாங்கிக்கிட்டு, இதில் கூலிங்காக ஒரு சிப்பு, அதில் ஒரு கடி, இதில் ஒரு குடி, அதில் ஒரு கடி, இது ஒரு ஸ்டைலுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக கிடையாது. நல்ல இட்லி தோசையில் உள்ள உணவு எதுலேயுமே கிடையாது சார். நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார். நல்ல ரசம் வச்சு சாப்பிடுங்க சார். டெய்லியும் கீரை சாப்பிடுங்க சார். நல்லா பால் தயிர் ஊற்றி நல்லா சாப்பிடுங்க சார். நாட்டு மாட்டு பால் தயிர் ஊற்றி நல்லா குடிங்க சார். நல்லா சாப்பிடுங்க சார். உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் சார். அதாவது அற்புதத்தை உருவாக்கக்கூடிய விஷயத்தில் நம்மளே தான் நம்ம உடம்பை வீணாக்கிக்கிறோம். நிச்சயமாக நம்ம உடலில் செரிக்குது அப்படின்னா இதுக்கு தான் இந்த காரணம். இந்த நுண்ணுயிர் இல்லைன்னா நம்ம செரிமானமே ஆகாது. அப்போ நல்ல உணவுகளை எடுத்துக்கிட்டால் நிறைய அந்த ஜெமிக்கக்கூடிய விஷயத்தை உருவாக்கும் பொழுது நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நிறைய பசியோடு இருப்போம். புரோட்டாவை தின்னுக்கிட்டு டெய்லியும் என்ன பண்ணுறது, காத்தலங்காட்டியும் டாய்லெட் போவோம், நாயும் பேயுமா கஷ்டப்படுறோம். இதுதான் உண்மை. அப்போ ஒட்டகம் திங்கிறத நம்ம மனுஷன் திங்கிறோம். இது என்ன சொன்னால் திட்டுவான். நம்ம என்ன பண்ணுறது, சொல்கிறது தான் நம்ம வேலை, கேட்கிறதும் கேட்காதும் உங்களுடைய இது வேலை. நான் உண்மையாக பேசுகிறேன்.
நீங்கள் ஒரு மனிதன் தூங்கி எழுந்த உடனே, நான் சொல்கிற விஷயம் கேட்டுங்க, ஒரு மனிதன் தூங்கி எழுந்திருக்கிறான் சார், காலை கடன் அவன் பாட்டு விறுவிறுன்னு போயிட்டான் அப்படின்னா அவன் உடம்புல நோயே இல்லைன்னு அர்த்தம் சார். ஓப்பனாக சொல்கிறேன் சார். அவன் ஒரு தண்ணியை குடிக்கிறான், இல்லை ஒரு நீராரத்தை குடிக்கிறான், சுடு தண்ணியை பச்சை தண்ணியை குடிக்கிறான் அப்படின்னா அவர் 80 மார்க்கு தயாராகிட்டார் சார். நான் வந்து சூடான பொருட்கள் குடித்தாதான் எனக்கு டாய்லெட் வரும்னா அவர் 50 மார்க்கு சார். நான் ஓப்பனாக பேசுகிறேன் சார். காலை கடன் நான் காத்தாலெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் எனக்கு வெளியிலே வரும் சார், டாய்லெட்டே வரும்னு சொன்னால் 25 மார்க் தான் சார். ஓப்பனாக பேசுகிறேன் சார். நான் வந்து எப்போ வரும்னு தெரியாது சார், வரையில வருவேன்னா 100 மார்க் ஃபெயில் சார். அவங்க உடம்பு வீணாக போயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் இதில் தெரிஞ்சுங்க சார், நான் உண்மையாக பேசுகிறேன். தூங்கி எழுந்த உடனே டாய்லெட் போகிறீங்க அப்படின்னா ஃப்ரீ சார். என்ன சார் டாய்லெட்லாம் அப்படி அசிங்கமாக சொல்கிறீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்கள் உடம்புல கழிவு போகலைன்னா எப்படா தூக்குவான் பாடியம்மா, அதான் உண்மை. நிச்சயமாக 3 நாள் போல நம்ம உடம்பு நாறி போயிடும், ஞாபகம் வச்சுங்க. அதனால் நம்ம எப்பயுமே நம்ம டாய்லெட்டை சுத்தமாக வச்சுக்குவோம், நம்ம உடம்பையும் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்கிற விஷயத்தில் நம்ம நல்ல பால் தயிர் சாப்பிடுங்க. நிச்சயமாக நல்ல நாட்டு மாட்டு பால் தயிரை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், மிகப்பெரிய விஷயம் நடக்குது. 2012 இந்த நுண்ணுயிரியை வந்து நம்ம தேசிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. அதுதான் எந்த தேசிய சின்னம், நமக்கு என்ன ஆரோக்கியம் கிடைக்குங்கிற விஷயத்தை அற்புதமாக சொல்லிக்க. மீண்டும் ஒரு நல்லதொரு தலைப்பில் நாளை பேசுவோம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்ததுய பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.